ராஜேந்திர பாலாஜி மேல வழக்கு இல்லையா? குட்கா பாஸ்கர் ம- மருத்துவ இதுல செய்யவே இல்லையா? அன்புமணி மத்திய சுகாதாரத்துறை அறிமுகம் போகும்போது தகுதியே இல்லாததுக்கு மருத்துவக் கல்லூரிக்கு அனுமதி கொடுத்து அவன் மேல சிபிஐ வழக்கு இல்லையா? எடப்பாடி பழனிசாமி பொதுப்பணித்துறையும் நெடுஞ்சாலைத்துறையும் கையை வச்சுட்டு அவங்க அவங்க சம்பந்தியோட சேர்ந்து கொள்ளையடிச்சது தெரியலையா? செங்கோட்டையன் பள்ளி கல்வித்துறை அமைச்சராக்கும் போது எத்தனை போஸ்டிங் போட்டான், இவ்வளவு பண்ணி இருக்கான். கா- சாதாரண ஒரு ஒன்றரை கோடி அஹ், இது பணம் வாங்கினாருன்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜியை வந்து திட்டமிட்டு அவரை ஜெயில போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அஹ், எப்படியும் பாராளுமன்றத்தை அவரை உள்ள போட்டா பாராளுமன்றத்துல ஜெயிச்சிடலாங்கிற ஒரு நப்பாசில இதுன்னா ஏண்டா செந்தில் பாலாஜி இந்த இயக்கத்துக்கு செந்தில் பாலாஜி ஒரு உழைப்பு தான். யாருமே இல்லாட்டாலும் திமுக என்ற தலைவர், திமுகவுடைய சின்னம் ஜெயிக்கும்டா. கீழ்மட்டத்துல யாரையும் நம்பி இந்த இயக்கம் இல்ல. இன்னைக்கு யார் போலாம் யார் வரலாம், ஆனா அவங்களெல்லாம் நம்பி இந்த இயக்கம் இல்லை. இந்த இயக்கத்துக்குன்னு ஒரு கொள்கை இருக்குடா. இந்த இயக்கத்துக்குன்னு அந்த தொண்டன் இருக்கான் பாத்தியா, சித்தாந்தத்தோட அவன் இருக்கான்டா.